இந்த உலகத்துல எல்லாமே தாயை தேடி போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும் ஜீவன் எல்லாமே. எல்லாமே தன் தாய் அப்படின்னா அல்லது தன் பிறப்பிடம் அப்படின்னா எது வந்து மூலமோ அந்த இடத்தை மீண்டும் போய் சேர்வதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதுதான் இயற்கையும் கடைசியாக நடத்தி காட்டும். உதாரணமாக இப்போ கடல் நீர் இருக்குது, அது சூரிய ஒளி பொட்டி நீராவியாகி அது மேகமாக மாறி மீண்டும் மழையாக பொழிந்து இந்த மழை நீர் எங்கே தான் வந்து சேருது அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே போய் சேரும்? கடலில் தான் போய் சேரும். இது இயற்கை. இதே போல தான் நீங்கள் என்ன ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அது பலவித உருமாற்றங்களை அடைந்தாலும் ஏதோ ஒரு மாற்றத்தின் காரணமாக ஏதோ ஒரு காலகட்டத்திலே அது எங்கிருந்து தோன்றியதோ அல்லது எங்கு இருந்து எடுக்கப்பட்டதோ அதே இடத்திற்கு அது சென்று விடும். இது உலக நியதி. ஆனால் ஏனோ தெரியல, இறைவனின் படைப்பிலே இந்த உயிரினங்களிலும் தன்னை ரொம்ப மேன்மையாக நினைத்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தன்னுடைய மூலத்தை பற்றி ஆராய்வதே இல்லை. தான் எங்கிருந்து வந்தோம், தான் யார், தனக்குள் இருக்கின்ற அந்த அற்புத சக்தி யாது, அது எதனுடைய தொடர்புடையது, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த பல கேள்விகளில் ஒரு கேள்விக்கு கூட விடை காண்பதற்கு முயற்சி செய்வது இல்லை. மாறா தான் கொண்ட சித்தாந்தம், தான் கற்றறிந்த சிற்றறிவுகள் இதையெல்லாம் உயர்ந்தது என்று எண்ணிக்கொண்டு அதையே உண்மை என்று நினைத்து காலத்தை வீணாக கழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ஒரு கருத்து சொல்லப்படுகிறது அல்லது ஒரு இடத்துல உபதேசம் வழங்கப்படுகிறது என்றால் அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. இல்லைதான். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாமே அறிவியலோடு ஒப்பு ஒப்பிட்டு பார்த்து அதனுடன் சரியாக இருந்தால்தான் எடுத்துக்கொள்வேன் என்று துடிப்பது அப்படிங்கிறது ஒரு வகையில சரியா இருந்தாலும் அறிவியலுக்கே இன்னும் ஒரு முடிவு வரவில்லை அப்படிங்கிறது தானே உண்மை. இன்னைக்கு ஒரு விஷயத்தை புதிதாக கண்டுபிடிக்கிறார்கள் என்றால் கண்டுபிடித்த அந்த புதிதான கண்டுபிடிப்பு மாற்றமடையாமல் அது தொடர்ந்து அப்படியே இருந்து கொண்டிருந்தால் வேணா அது புதிசா கண்டுபிடிச்சது அதுதான் முற்றும்னு நினைச்சுக்கலாம். ஆனா மீண்டும் மீண்டும் அதுல பல முன்னேற்றங்களை செய்து பல மாறுபாடுகள் செய்து அது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் போது அது எங்க போய் நிக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியுமா? தெரியவே தெரியாது இல்லையா? அப்ப அறிவியலில் கண்டுபிடிக்கின்ற எல்லாமே ஒரு முடிவுக்குட்பட்டதானாலும் கிடையாது. அதே தான் நம்மளும் சொல்றோம், ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, எது தோற்றம் கிடையாது, அவருக்கு அழிவு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல சொல்றது. அறிவியல் பூர்வமா நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் இப்ப நம்ம சொல்லுகின்ற சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பா அது சென்று முடிகின்ற இடம் முடிவெளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். அதுக்கு ஒரு முற்று அப்படிங்கிறது இருக்காது. அதுதான் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.